மாதவிடாய் நாளில் வந்து உங்கள் மைண்டு அப்நார்மலாக இருக்கும்போது அந்த மைண்டை கண்ட்ரோல் பண்ணுவதற்கு ஈஸியாக நம்ம பெரியவங்க கொடுத்த ஒரு ரகசியம்தான், பெண் இல்லாமல் வீடே இல்லை. அந்த பெண்ணோட பாசிட்டிவ் எனர்ஜி அந்த வீட்டில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனையும் சரி செய்யுங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த நாளில் நீ சாமியை கும்பிடாத, நீ வந்து விளக்கு ஏற்றாத, நீ வந்து பூஜை செய்யக்கூடாது, மந்திர ஜபம் செய்யக்கூடாதுலாம் சொல்லியிருப்பாங்க. மாதவிடாய் நாட்களில் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத உங்களுக்காக பதிவு செய்கிறேன். இது நான் பல விஷயங்களை ஆராய்ச்சி செய்து அதற்கப்புறம் தான் இதை பதிவு செய்கிறேன். மாதவிடாய் என்பது ஒரு தெய்வீகமான ஒரு தேகத்தில் ஏற்படக்கூடிய ஒரு சூழல். அதனால் அது வந்து எதிர்மறை இல்லை. ஏன்னா அதையே தீட்டு அப்படின்னா அதில் தான் எல்லா உயிர்களுமே பிறக்குது. அப்போனா எல்லா உயிர்களுமே தீட்டாக மாறிடும். அதனால் மாதவிடாய் என்பது எதிர்மறை அல்ல, மாதவிடாய் என்பது நேர்மறை. ஆனால் அந்த மாதவிடாய் ஏற்படும் போது உடம்புல இருக்கக்கூடிய உதிரம் உடம்புலேருந்து வெளியே போகிறங்காட்டிக்கு ஃபிசிக்கலி மென்டலி அவங்களோட, அதாவது பெண்ணோட ஆறா வந்து பாதிக்கும். அப்படி அவங்களோட ஆறாங்கிற ஒளி உடல் பாதிக்கும் பொழுது இயல்பாகவே அவங்களோட மனம் வந்து அப்நார்மலாக இருக்கும். உடல் வலி, மனவலி, அதுக்கப்புறம் குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய வேற ஏதாவது பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், இதெல்லாம் சேர்ந்து அவங்களுக்கு வந்து எரிச்சலை, கடுப்பை, கோபத்தை வெளிப்படுத்தக்கூடிய சூழல்கள் ஏற்படும். அந்த சூழல்கள் அதிகமாக வரங்காட்டிக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த நாளில் நீ சாமியை கும்பிடாத, நீ வந்து விளக்கு ஏற்றாத, நீ வந்து பூஜை செய்யக்கூடாது, மந்திர ஜபம் செய்யக்கூடாதுலாம் சொல்லியிருப்பாங்க. பட் நான் என்னோட தனிப்பட்ட முறையில் சொல்கிறது என்னோட சகோதரிகளுக்கு, தாய்மார்களுக்கு, மாதவிடாய் என்கின்ற ஒரு தெய்வீகமான நாட்களில் நீங்கள் உங் சுத்தம் அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம யோசிக்க வேண்டியிருக்கும். ஏன்னா உடலிருந்து உதிரம் வெளியே வரும்போது ரொம்ப அசௌகரியமாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அதனால் அந்த நாளில் நீங்கள் கோயில்களுக்கு போகுவதோ அல்லது விளக்கு ஏற்றுவதோ துளசிக்கு நீர் ஊற்றுவதையோ மட்டும் தவிர்த்து விடலாம். மற்றபடி தலைக்கு குளிச்சுட்டு நீங்கள் இதை பண்ணலாம் அப்படிங்கிறது என்னோட கருத்து தான். அது இல்லாமல் மாதவிடாய் நாளில் வந்து உங்கள் மைண்டு அப்நார்மலாக இருக்கும்போது அந்த மைண்டை கண்ட்ரோல் பண்ணுவதற்கு ஈஸியாக நம்ம பெரியவங்க கொடுத்த ஒரு ரகசியம்தான் மந்திர ஜபம் செய்வது. என்னங்க தெய்வத்தையே கும்பிட வேண்டாங்கிறீங்க, அன்னைக்கு மந்திரம் தேவையா அப்படின்னா, மந்திரம் என்பது என்ன? மனம் கூட்டல் எந்திரம் ஈக்குவல் டு மந்திரம். மனதை ஒரு எந்திரத்தை வச்சு மனதை நமக்கு தகுந்த சூழலுக்கு மாற்றுவது தான் மந்திரமே. ஸோ அன்றைய தினத்தில் வாய் விட்டு மந்திரத்தை சொல்வதை விட மனதுக்குள்ளேயே ஏதோ ஒரு மந்திரத்தை, மிக முக்கியமாக சக்தி தெய்வத்திற்குரிய மந்திரங்களையோ அல்லது குலதெய்வத்திற்குரிய மந்திரங்களையோ நீங்கள் மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டு இருங்க. அப்படி சொல்லும் போது என்ன ஆகும்னா, மாதவிடாய் நாளில் எதிர்பாராமல் ஏற்படக்கூடிய சண்டைகள், சச்சரவுகள், கோபதாபங்கள் போன்ற விஷயங்கள் எல்லாமே நிற்கும். அது இல்லாமல் குடும்பத்தில் ஏற் அந்த நாளில் ஏற்படக்கூடிய ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் தொடர்ந்து ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளைக்கு இழுத்துக்கிட்டு போகும்.
ஸோ மாதவிடாய் என்பதே ஒரு தெய்வீகமான ஒரு சூழல். அந்த தெய்வீகமான சூழலில் தெய்வத்தை மட்டுமே மனதில் நினச்சிக்கிட்டு மன அமைதியாக இருக்கக்கூடிய சூழல்களை ஒரு தாய், ஒரு பெண் ஏற்படுத்தி கொண்டாள் என்றால் அந்த குடும்பத்திற்கே ஒரு பெரிய வளர்ச்சியே ஏற்படும். ஸோ இனிமேல் மாதவிடாய் என்பது ஒரு பெண்ணுக்கு வந்து பருவ வயதில் இருந்து ஐம்பது, ஐம்பத்தைந்து, அறுபது வயது வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு ப்ராசஸ். அந்த ப்ராசஸை ஒரு பெண்ணுக்கு நடக்க நடக்க அந்த நாட்களில் மனம் ரொம்ப அப்நார்மலாக நெகட்டிவ் வைப்ரேஷனுக்கு போகும்பொழுதோ அல்லது அப்நார்மல் வைப்ரேஷனுக்கு போகும்போதோ நீங்கள் பாசிட்டிவ் வைப்ரேஷனுக்கு கொண்டு வந்து அதையே உங்களோட பாசிட்டிவ்க்கு பயன்படுத்தினீங்கன்னா பெண் இல்லாமல் யாருமே இல்லை, பெண் இல்லாமல் வீடே இல்லை. அந்த பெண்ணோட பாசிட்டிவ் எனர்ஜி அந்த வீட்டில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனையும் சரி செய்யுங்க. நீங்கள் நினைக்கக்கூடிய எல்லா பிரச்சனையுமே ஏ டு Z பிரச்சனைகளுக்கும் தீர்வுகள் கிடைக்கும். மாதவிடாய் நாட்களில் பெண்கள் தன்னோட ஆற்றலை நேர்மறையாக மாற்றிக்கொள்வதும், கூடவே மாதவிடாய் வந்து அப்நார்மலாக உங்களுக்கு ஆகுது, மூன்று நாட்களுக்கு பதில் நிறைய நாட்கள் ஆகுது, அல்லது மாதவிடாயே போகாமல் இருக்குது, அல்லது வயிற்று வலி ஏதோ ஒன்று இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அதை முதல்ல பெண்கள் சரி செய்து கொள்ள வேண்டும். ஏன்னா அது உடலையும் பாதிக்கும். அந்த ப்ராசஸ் ரொட்டேஷன் ப்ராப்பராக சைக்கிளிங் ப்ராசஸாக நடக்கலைன்னா உங்கள் குடும்பத்திலையும் சைக்கிளிங் ப்ராசஸாக நேர்மறை விஷயங்கள் எதுவுமே நடக்காது. ஏன்னா நீங்கள் தான் சக்தி. ஒரு குடும்பத்துக்கு சக்தி இல்லையே எதுவுமே இல்லை. அந்த சக்தி உடம்புல இந்த மாதிரி மாதவிடாய் சார்ந்த பிரச்சனை இருந்துச்சுன்னா அதற்கு இயற்கை மருத்துவத்தையோ அதற்குரிய ஆரோக்கியமான உணவுகளையோ அதற்குரிய உடற்பயிற்சிகளையோ யோகாக்களையோ செய்து அதை சரி செய்து கொள்ளுங்கள். ஏன்னா இது பல குடும்பத்தில் பல விதங்களில் பிரச்சனைகளை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. நான் தனிப்பட்ட முறையில் நூற்றுக்கணக்கான நபர்களோட பர்சனலாக பேசும்போதும் பர்சனல் கன்சல்டிங் வரும்போதும் அவங்கள சைக்காலஜிக்கலாகவும் நம்ம வந்து ஆன்மீகத்தை ஜோதிட ஆருட ரீதியாக ஒருத்தங்களுக்கு ஆலோசனை சொன்னாலும் அதை வந்து சைக்காலஜிக்கல் ரீதியாக ஆராய்ச்சி பண்ணும்போது எப்போ அவங்களுக்கு பிரச்சனை வருது, அந்த பிரச்சனைக்கு முன் பிரச்சனை வந்ததுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க, அந்த டைமில் அவங்க குடும்பத்தில் என்ன மாற்றங்கள் ஏற்பட்டுச்சு, ஃபிசிக்கலி என்ன மாற்றம் வந்துச்சு, மென்டலி என்ன மாற்றம் வந்துச்சு, குடும்பத்தில் என்ன வேறு விதமான கஷ்ட நஷ்டங்கள் வந்துச்சுன்னு ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது இது மிக முக்கியமான காரணத்தை வெளிப்படுத்துது. அதனால் இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய சகோதரர்களாக இருந்தாலும் சரி, சகோதரிகளாக இருந்தாலும் சரி, ஏன்னா நிறைய பெண்கள் தனக்கு இருக்கக்கூடிய உடல் உபாதைகளை சொல்ல மாட்டாங்க. மிக முக்கியமாக இந்த மாதிரி உபாதைகளை வீட்டில் இருக்கிறவங்ககிட்ட பகிர்ந்து கொள்ள மாட்டாங்க. தன் தானே தாங்கிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி இருக்கிறது ஒரு காலத்தில் பிரச்சனையை ஏற்படுத்துங்க. அதனால் உங்களுக்கு மாதவிடாய் சார்ந்த ஏதாவது உடல் ரீதியான பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அதற்கு மருத்துவத்தை பார்த்துருங்க. அதற்கப்புறம் மாதவிடாய் நாட்களில் மனதை கண்ட்ரோல் பண்ணுங்கள். மாதவிடாய் நாட்களில் வந்து நீங்கள் தியானம், கண்ணை மூடி அமைதியாக தியானம் செய்வதும் அல்லது அந்த நாளில் வந்து மந்திரத்தை மனதுக்குள்ளேயே ஜபம் செய்வதும் உங்களுக்கு ஒரு பெரிய நேர்மறை ஆற்றல்களையும் நேர்மறை சக்திகளையும் ஏற்படுத்தி தரும். ஸோ இதை நீங்கள் மனதில் வச்சுக்கிட்டு இனி வரக்கூடிய காலங்களில் மாதவிடாய் ஏற்பட்டால் இதை செயல்படுத்துங்க. இதை பார்க்கக்கூடிய ஆண்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சகோதரிகளுக்கு இதையை பகிர்ந்து, இதையை பாரு, இதை பார்த்து இதை நோட் பண்ணு, கண்டிப்பாக நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும்னா ஒரு பெண் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத ஒரு ஆண் ஒரு பெண்ணுக்கு எடுத்து சொல்வது தான் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். ஸோ இதனாலேயே நீங்கள் உங்கள் குடும்பத்தில் சில பெண்களுக்கு பிரச்சனை வந்திருக்கும். அதனால் பெண்கள் உங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ காமிங்க. இதுவும் ஒரு ரீசனாக இருக்கலாங்க, இனி நம்ம சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சரி பண்ணி பாருங்கள். அதுவே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி ஏற்படுத்தி தரும். இலங்கையிலேருந்து ஒரு சகோதரி வந்து ரொம்ப அழுது ஒரு பதிவை அனுப்புனாங்க. அவங்களுக்கு ஆறுதலாக ஒரு விஷயங்க அனுப்புனேன். சரி, அதோடு சேர்ந்து நமது சகோதரிகளுக்கும் இந்த பதிவை சமர்ப்பணம் பண்ணலாம் அப்படிங்கிறக்காகத்தான் இதை நான் அனுப்பியிருக்கேங்க. இதில் விஷயங்களை கடைபிடித்து உங்களோட உடல் ஆரோக்கியத்தையும் மன ஆரோக்கியத்தையும் நல்லா வச்சுக்கோங்க. ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே நல்லதாக அமையும். ஓகேங்களா சகோதரிகளே? தைரியமாக தாராளமாக எல்லா விஷயங்களையும் செயல்படுத்துங்க. உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா சக்தி அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிவிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் எளிய முறையில் தீர்வுகள் நிச்சயமாக இருக்குது. என்னை தொடர்பு கொள்ளுங்கள், வழிநடத்துகிறேன். உங்கள் வாழ்வு வளம் பெற. நல்லது நடக்கட்டும், நன்மைகள் பெருகட்டும். வாழ்க.